வணக்கம் தலைமையிலே. அந்த விஷயத்தில் இந்திய ஆண்கள் உலகத்திலேயே முதல் இடத்தில் இருக்கிறார்கள். அந்த விஷயம் போது படுக்கை அறை விஷயம் என்ன வந்து பதிவு வேற மாதிரி போகுதுன்னு நினைக்காதீங்க. எக்காலத்திலும் நான் ஒரு கொச்சையான பதிவுகளை கொடுக்கவே மாட்டேன், அதில் எந்த வித மாற்று கருத்தும் வேணாம். அதே சமயத்தில் இந்தியர்களை பெருமைப்படுத்தும் பதிவுகளை கொடுக்காமல் இருக்கவே மாட்டேன். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இதுவுமே தேவையான விஷயம்தான். ரெண்டாவது, என்னோட நம்ம இந்த சேனல் வந்து பெரியவங்க மட்டும்தான் பார்க்குறாங்க. முழுசுமாக பாருங்கள். இதில் பேசுறதெல்லாம் நம்ப முடியாத காரியங்களாக இருக்கும். இது நீங்கள் இது இப்படி நடக்குமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, நான் நிறைய பார்ப்பேன். இங்கே மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சர்க்கரை நோய் இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது, சர்க்கரை நோய் ஆண்மை குறைவை கொண்டு வரும், அந்த மாதிரி சர்க்கரை நோயோட ஹப் தலையம் தலைமையகமாக இந்தியா மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கெல்லாம் சரியான புரிதலை கொடுப்பதற்காக தான் இந்த பதிவு. இதே தலைகீழ நடந்துருச்சுன்னா, இந்தியர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப மோசமாக இருக்காங்க, சரியா இல்லைன்னா அனைவரும் போட்டி போட்டு இதை எழுதியிருப்பாங்க. இதை யாருமே பேசி, நான் ரொம்ப நாளாக இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாரும் பேசி பார்க்கல பார்க்கல. ஓகே, இந்த பதிவில் கதாநாயகி ஆன பெண் கொக்கோ பே, இந்த பெண்மணியோட பேர். இவர் ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு நீலப்பட நடிகைன்னு சொல்லலாம், மிக புகழ் பெற்றவர். இது ஏகப்பட்ட அனுபவம் இந்த விஷயத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இவருக்கு வந்து ஒரு புதுவிதமான சிந்தனை இந்த பெண்மணிக்கு வந்துச்சு. உலகம் பூரா சென்று உலகத்தில் இருக்க அனைத்து நாடு ஆண்களிடமும் படுக்கறை பகிர்ந்து கொண்டு, ஒரு ஒருத்தர் கூட மட்டுமில்ல, ஒரு சிலருடன் பகிர்ந்துக்கிட்டு திரும்ப அவங்க நாட்டுக்கு போகிறது. போகும்போது எந்த நாட்டுக்கு போய் எந்த ஆணோடு பழகினாங்களோ அந்த நாட்டோட தேசிய கொடியும் வாங்கிட்டு போய் அங்கே வச்சுக்கணும் அவங்க வீட்டில். இதுதான் அந்த லட்சியம். இந்த பெண்மணிக்கு ஒரு காதலரும் உண்டு. அந்த காதலருடன் காதலர் தான் இதுக்கு பின்னணியிலிருந்து இயக்குபவர். பேப்பர் இதெல்லாம் கேட்குறக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஆப்ரேஷன் வச்சுக்கலாம் பேர், ஆப்ரேஷன் வந்து இந்த பெண்மணி ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பது நாடுகளுக்கு சென்று இந்த காரியத்தை வந்து அவங்க வெற்றிகரமாக முடிச்சுக்கிட்டு அவங்க நாட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அந்த பெண்மணி இப்போ ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறாங்க. கோல்டு கோஸ்ட் நகரம், அந்த நகரத்தில் வசிக்கிறாங்க. ஒரு வசதியான பெண்மணியும் கூட இந்த பெண்மணி திரும்ப போயிட்டாங்க. இந்த நாற்பது நாடுகள் முடிச்சுட்டாங்க. போன பிறகு எல் அனைவருமே போட்டி போட்டு இந்த பெண்மணிகிட்ட வந்து பேட்டி எடுத்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தானே, இது வரைக்கும் யாருமே இப்படி பண்ணலையே, புதுசாக இருக்குது கேட்குறக்கே. பல நாட்டு ஆண்கள்கிட்ட போய் பழகி யார் இதில் சிறந்தவர்கள் சொல்லணும் இல்லையா? நாற்பது நாடு முடிச்சிருந்தாங்க. இந்த நாற்பது நாடும் என்னால் பேர் சொல்ல முடியாது, நேரமாயிரும். பத்து நாடு மட்டும் சொல்கிறேன்.
America, Canada, England, Israel, Australia, France, Germany, Brazil, New Zealand, Ukraine, இந்த நாடு பேர்லாம் வச்சுக்கலாம். இதில் அரபிய நாடுகள் இருக்குது, அது இது போக ஆப்பிரிக்க நாடுகள் இருக்குது, இந்தியாவும் இதில் இருக்குது. ஓகே, இந்த டிவி பேட்டியில் வந்து இந்த பெண்மணி வந்து போட்டி ஓட்டு எடுக்கும்போது இந்த பல பல விஷயத்தை பகிர்ந்தாங்க. இதில் ஏகப்பட்ட அனுபவம் கிடைச்சதில் இந்த விஷயங்கள்ல படுக்கையறை விஷயங்கள்ல ரொம்ப போர் அடிச்சது அப்படின்னு கேட்டால் ரெண்டு நாடு சொன்னாங்க. ஒன்று ஆஸ்திரேலியா, இரண்டாவது ஜெர்மனி. இந்த ரெண்டு நாடுமே சரியில்லை அப்படின்னாங்க ஆண்கள், இந்த ரெண்டு நாட்டு ஆண்கள். அதே சமயத்தில் வந்து இந்த நாற்பது நாட்டு ஆண்கள் பற்றியும் ஒவ்வொருத்தையும் பற்றியும் குறிப்புகள் இதில் எப்படி இருந்தாங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லோருடைய மனதிலும் இருந்த கேள்வி, என் மனசுல இருந்த கேள்வி, அந்த நெறியாளர், அது ஒரு பெண் தான் கேட்டாங்க. சரி ஓகே, இந்த நாற்பது நாடுகளில் the great ஒரே ஒருத்தர் சொல்லுங்க, இந்த இந்த விலாவரியெல்லாம் பேச வேண்டாம், the great அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க இந்த நாற்பது நாட்டில் சொல்லும்போது? பெண்மணி சொன்னதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த பெண்மணி, இந்தியர்களும் அரபியர்களும் தான் இந்த விஷயத்தில் மிகச் சிறந்தவர்கள், the great அப்படின்னு பதிவு பண்ணாங்க. அமெரிக்கா இருக்கு, இங்கிலாந்து இருக்கு, ஜெர்மனி இருக்கு, இஸ்ரேல் இருக்கு, நாற்பது நாடுகள் இருக்கு. ஆனாலுமே மிக சிறப்பாக இந்திய ஆண்கள் மட்டுமே செயல்பட்டார்கள். நாங்கள் இந்த காரணத்தை சொல்லும்போது இன்னுமே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ஆண்கள், இந்திய ஆண்கள், அரபிய ஆண்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா சொன்னாங்க. பழமைவாத ஆண்கள், கலாச்சார செறிவுள்ளவர்கள், இந்த ரெண்டு நாட்டுடைய ஆண்கள். ஆனால் பழமைவாத ஆண்கள் என்னை அணுகும் போது புதுமையான முறையில் அணுகுனாங்க. நாங்கள் அவங்களுடைய நாடு பழமைவாதம் கலாச்சாரமாக இருக்குது, ஆனால் என்னை அணுகும் போது புதுமையாக இருந்தது. இரண்டாவது, விதவிதமான முறையில் அணுகுனாங்க. இதுக்கு மேலே நான் பேச விரும்பலை. விதவிதமான முறையில் இந்திய ஆண்களும் புதுமையான முறையில் என்னை அணுகுனாங்க அப்படின்னாங்க. இதுதான் the great அப்படின்னு பதிவு பண்ணாங்க. இதே வந்து இந்த பெண்மணி தலைகீழ சொல்லியிருந்தாங்கன்னா, இந்திய ஆண்கள் இதில் சரியில்லைன்னு சொல்லியிருந்தா போட்டி போட்டு இது செய்திகள் எடுத்து வந்திருக்கும். நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, கேட்டிங்களா, சர்க்கரை நோய் வந்துருச்சு பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி. ஆனால் தலைகீழ இருக்குது பாருங்க. நாற்பது நாடுகளில் ஆப்பிரிக்கா இருக்குது, அரேபியா இருக்குது, மற்ற அமெரிக்கா எல்லாமே இருக்கும்போது இந்த இந்திய ஆண்கள் தான் நம்பர் ஒன் சொல்கிறது மிக பெருமைப்படும் விஷயம் தான். இதில் எந்த மாற்று கருத்துமே எனக்குலாம் இல்லை, பெருமைப்படும் விஷயம்தான். இது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது தான். நம்ம இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். உலகத்திலேயே இதில் சிறந்த ஆண்கள் இந்திய ஆண்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இது யார்ட்டையும் நம்மகிட்ட பேசியிருக்க மாட்டாங்க. அதே போல் இது ஏதோ கருத்து கணிப்புகள் எடுத்து சொல்லி நம்பியிருக்க வேண்டியதில்லை. ஒரு கருத்து கணிப்புனா அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவைகளுக்காக கருத்து கணிப்பு கருத்து கணிப்பை வெளியிடுவாங்க. அதில் பின்னணியில் ஒரு சூழ்ச்சி இருக்கும் கருத்து கணிப்புகள். ஆனால் இது அப்படி இல்லை. இந்த பெண்மணி இந்த விஷயத்தில் மிக அனுபவசாலி. தொடக்க காலத்திலிருந்தே நம்ம நாட்டை சேர்ந்தவர்கள். இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பெண்மணி. ஒருவேளை தூக்கி பேசுற மாதிரி இருந்தால் ஆஸ்திரேலியாவை தான் அவங்க தூக்கி பேசியிருக்கணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நேர்மையான முறையில் பேசியிருக்காங்கன்னு தான் எடுத்துக்கணும். ஓகே, ஆண்கள் இதில் தலை சிறந்தவர்கள். அதே சமயத்தில் பெண்கள், இந்த இந்திய பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் நமக்கு கிடைக்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை நம்பவே மாட்டீங்க. இது நடந்துச்சுன்னு என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். நான் வெளிநாட்டில் இருக்கும்போது இதிலே தெரிஞ்சுக்கலாம். இந்த பெண்மணிலேயே இந்த கலாச்சாரம் பற்றி. இந்த பெண்மணிக்கு ஒரு காதலர் இருக்காரு, அவர் பின்னணியிலிருந்து இயக்குறாரு. இந்த பெண்மணி நீலப்பட நடிகையாக இருக்காங்க. அதுபோக நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கு போகிறேங்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் பல ஆண்கள்கிட்ட படுக்கையறை பகிர்ந்துக்கிறேங்கிறாங்க. ஆனால் இவர் ஏற்றுக்கிறார். காதலர் உச்சி முகந்து கொஞ்சிட்டு இருப்பார். பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு இந்த கலாச்சாரங்கள்லாம் பார்க்கும்போது. ஓகே, இந்த பெண்கள் இன்னொரு விஷயம். இது நான் வந்து இஸ்ரேலில் இருக்கும்போது நடந்த விஷயம். ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு நான் அங்கே இருக்கேன், ஆறு வருஷம் அங்கே இருக்கேன். ஒரு செல்வ செழிப்புள்ள நாடு இஸ்ரேல். ஒரு சின்ன நாடு, ரொம்ப செல்வ செழிப்புள்ள நாடு. அன்னைக்கு நடந்த சம்பவத்தை என்னால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மறக்கவே முடியல. எனக்கு மாதத்துக்கு வந்து அங்கே இஸ்ரேலுடைய பணம் ஷேக்கல் அப்படிம்பாங்க, நானூறு ஷேக்கல் மாதம் தருவாங்க. சாப்பாட்டுக்கு தனியாக, சம்பளம் எனக்கு தனியாக டாலரில் வரும். இந்த நானூறுரூவா அவங்க பணமே எனக்கு மிச்சமாகும். நான் மாதம் பூரா நல்லா சாப்பிட்டு எல்லா செலவும் பண்ண பிறகு பண்ண பிறகும் இந்த நானூறுரூவா மிச்சமாகும். இந்த ஆறு வருஷத்தில் ஒரு முறை கூட கரண்ட் கட் ஆனதில்லை. நம்பவே உங்களால் முடியாது. ஆறு வருஷத்தில் ஒரே ஒரு முறை கூட என் வீட்லேயோ இல்லை நான் பணிபுரியும் தொழிற்சாலையிலையோ கரண்ட் கட்டான பார்த்ததே கிடையாது என் வீட்டில் சுத்தமாகவே. இஸ்ரேலில் வந்து எந்த வீட்லையுமே வந்து தண்ணி டேங்க், தண்ணியை வந்து பிடிச்சு வைக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஆறு வருஷமாக இருந்த போதும் எப்போ திறந்தாலும் பைப்பில் நல்லா அழுத்தத்தோடு தண்ணி வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு இந்த ஓவர் டேங்க் வைக்கிற பழக்கமே இல்லை. ஒரு ஸ்பீட் பிரேக்கரை நான் பார்த்ததில்லை, குழிகளை தெருவில் பார்த்ததே இல்லை, புகைகளை எங்கேயும் நான் பார்த்ததில்லை, கொசு அங்கே இல்லவே இல்லை, எப்படின்னே தெரியாது. சாக்கடையை நான் பார்த்ததில்லை, மின்சார ஒயரை பார்த்ததில்லை. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரம் இருக்கும், கட்டமைப்பு அந்த மாதிரி இருக்கும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம இங்கே கொண்டாடணும். அதை விட நம்ம வசதியான பொருளாதாரத்தில் பெரிய நாடு, நிச்சயமாக இதெல்லாம் நிச்சயமாக நம்ம செய்யணும். அதே போல் வந்து இந்த கடைகளுக்கு போகும்போது கிளப் மார்க்கெட்டுங்கிறாங்க. அன்னைக்கு இருபது வயசு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு கிளப் மார்க்கெட்லேயே ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையுமே வாங்கிடலாம். தாய் வேற வெளியே போகவே வேண்டியது, ஒரு கடைக்கு போயிட்டு வெளியே வந்தால் போதும், எல்லாத்தையுமே வாங்கிடலாம். துணிமணியிலிருந்து சாப்பாடு, கறி, மீன், ட்ரிங்க்ஸ் எல்லாமே வாங்கிடலாம்.
அன்னைக்கு நான் வந்து அங்கே ஒரு சாதாரண தொழிலாளி, அதுக்கேற்ற கிளப் மார்க்கெட்டுக்கு போவேன். நாங்கள் குடிக்கிற விஸ்கியில் நான் குடிக்கிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கானதுன்னு பார்த்தாவே ஜாக் டேனியல். நான் ஜாக் டேனியல் தான் வாங்குவேன் கிளப் மார்க்கெட்டில். இல்லைன்னா ஜானி வாக்கரில் ரெட் லேபிள் வாங்குவேன். பிளாக் லேபிள் வாங்க முடியாது, ரெட் லேபிள் அங்கே நான் வாங்குவேன். இது சாதாரணமானது அங்கே. அதே போல் பீர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹனிகன், கார்ல்ஸ்பர்க், டியூபர்க் இதெல்லாமே டின் பீர் தான் அங்கே இருக்கும். இதுக்குன்னு வந்து ஒரு டாஸ்மாக்குன்னு தனியாக ஒன்று கட்டி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு அழுக்கடைந்து அப்படி மக்கள் எல்லாம் அங்கே இங்கே நடத்தவே மாட்டாங்க. எல்லா கிளப் மார்க்கெட்லேயும் ஒரு நல்ல ஒரு தோற்றத்தோட இந்த மதுபான பகுதி இருக்கும். பியரோ இல்லை விஸ்கி பிடிச்சதை எடுத்துக்கலாம். பெண்களுக்கு தனியாக இருக்கும், ஆண்களுக்கு தனியாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆண்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு டாஸ்மாக்குன்னு ஒன்று வச்சுக்கிட்டு எல்லோருமே ஒரு நம்மை வந்து ஆட்டு மந்தை போல் நடத்துவதெல்லாம் அங்கே இருக்கவே இருக்காது. ரொம்ப மதிப்பாக இந்த விஷயம் வந்து தேவையான விஷயம், அதுக்கேற்ற மரியாதையை கொடுத்து வைக்கணும்னு சொல்லி நிச்சயமாக வைப்பாங்க. இப்படி வந்து ஒரு ஆட்டு மந்தை மாதிரிலாம் நடத்த மாட்டாங்க. இதெல்லாம் கற்றுக்கணும். என்னமோ டாஸ்மாக் போகிறக்கே அது ஒரு தனி உலகமாக இருக்குது, அப்படிலாம் கிடையாது. இந்த ஏன் பதிவு பண்ணேன்னா, இப்போ இங்கே என்னால் ரெட் லேபிள் வாங்க முடியல. நான் எலைட்டில் போய் பார்த்தா ஏழாயிரம் ரூபா பக்கம் சொல்கிறாங்க, பிளாக் லேபிள் இங்கே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. அதே போல் சிகரெட்னு எடுத்தீங்கன்னா இந்த ஒரு சிகரெட் வாங்குறது, ஒரு பேக்கெட் வாங்குறது பழக்கமே பெட்டி ஷாப்பே அங்கே இல்லை. கிளப் மார்க்கெட்டில் பண்டில் மட்டுமே இருக்கும். நான் வாங்கினேன்னா மார்ல்பரோ வாங்குவேன். ரெட் மார்ல்பரோ வந்து ஆண்கள் குடிப்பாங்க, வெள்ளை மார்ல்பரோ ஒயிட் மார்ல் மார்ல்பரோ வந்து பெண்கள் குடிப்பாங்க. அது பண்டில் பண்டிலாக தான் எல்லாருமே எடுப்பாங்க. சிகரெட் பேக்கெட் கூட அங்கே இல்லை. இந்த அளவுக்கு அன்னைக்கே வந்து அந்த நாட்டை அவங்க வந்து நடத்துனாங்க. சரிசமமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மிகப்பெரிய பாகுபாடை பார்க்கவே முடியாது நிச்சயமாக. மிகப்பெரிய பங்களாவாசி ஒருத்தன், குடிசைவாசி அப்படிலாம் இருக்காது, சரிசமமாக இருக்கும். என்னோட முதலாளி வந்து பிஎம்டபிள்யூ காரில் அவர் வந்தார் அங்கே இஸ்ரேலில். அங்கே வந்து கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க வந்து சுபாரோ காரில் வருவாங்க. ரஹமத்தை ரெண்டு பேருமே காரில் தான் வருவாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் சொந்த வீடு இருக்கும். மிகப்பெரிய வித்தியாசங்கள்லாம் அங்கே இருக்காது. அங்கே வந்து ரயில் போக்குவரத்து மற்றும் பேருந்து இருக்குது. ஆனால் அதிகமாக எல்லோரும் கார் வச்சுருப்பாங்க. அது போக போக போகிறதா இருந்தால் டாக்ஸியில் போவாங்க. வாடகை டாக்ஸி சுற்றிக்கிட்டே இருக்கும், கை காட்டினா நின்றும் வண்டி, ஏறி போய்க்கலாம். அந்த காலகட்டத்திலேயே த்ரீ டோர் பென்ஸ் அல்லது பிஎம்டபிள்யூ தான் டாக்ஸியாக ஓடும். டாக்ஸி வந்து மூன்று கதவுள்ள பென்ஸ். இங்கே நான் இன்னுமே பார்க்கல. திருப்பூரில் இருக்கேன், இன்னைக்கு வரைக்கும் நான் எல்லா காரையுமே பார்த்துட்டேன். இந்த த்ரீ டோர் பென்ஸ் பார்க்கல. அங்கே அதுதான் டாக்ஸி, பிஎம்டபிள்யூ தான் டாக்ஸி. இவ்வளவு ஒரு லைஃப் அப்படி இருக்கும். நம்மளும் இப்படி வரணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஓகே, இரண்டு இடத்துல நாங்கள் வேலை செஞ்சோம். ஒரு இடத்துல நானும் என் சில நண்பர்களும் இந்தியர்களும் வேலை செஞ்சோம். இன்னொரு பக்கத்தில் இதே என்னுடைய நண்பர்கள் அங்கே வேலை செஞ்சாங்க, இந்தியர்கள். நாங்கள் டெக்ஸ்டைலில் ஜவுளித்துறையில் வேலை செஞ்சோம். நான் வந்து மிஷினில் வேலை செஞ்சேன்.
என் நண்பர்கள் வேலை செஞ்ச பகுதி வந்து கிபூத்ஸ் அப்படிம்பாங்க. கிபூஸ் மட்சுவா, மட்சுவா ஊர் பேர் கிபூத்பாங்க. அது என்ன கிபூத் அப்படின்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும், நம்மளும் வந்து கொண்டு வர முடியுமான்னு யோசிக்கணும். ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் குடுக்கம் குடும்பம் இருக்க ஏரியாவை சுற்றி வேலி போட்டிருப்பாங்க. அந்த ஆயிரம் குடும்பத்தில் யார் எங்கே வேலைக்கு போனாலும் சரி, சம்பளம் அந்த கிபூத்ஸ்குள்ளே தான் வரும், தனிநபருக்கு வராது. எந்த வித வியாபாரம் ஒருத்தர் செஞ்சாலும் சரி, அவருக்கான லாபம், அந்த வியாபார வரவு செலவு எல்லாமே கிபூஸ்குள்ளே தான் வரும். கிச்சன்னு யார் வீட்டுக்குமே கிடையாது, எல்லாத்துக்கும் உள்ள வீடு இருக்கும், பொதுவான கிச்சன் வச்சுருப்பாங்க, எல்லாமே இலவசம். உழைப்பாங்க, அந்த பணம் பூரா அங்கே வரும், எல்லாமே அங்கே இலவசமாக இருக்கும். கிச்சன் இது ஒரு லக்ஸரி சாப்பாடு, ஒரு வேற மாதிரி இருக்கும், அது இலவசம். கடைகள் உள்ளுக்குள்ள இலவசம், பார் அங்கே இலவசம், டிஸ்கோ இலவசம். இவங்க உழைச்ச எல்லாமே உள்ள வரும். ஒரு குடும்பம், ஆயிரம் குடும்பம் சேர்ந்து ஒரு குடும்பம் இருப்பாங்க. ரொம்பவே ஒரு பாராட்டத்தக்க இது விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இங்கே இன்னுமே அந்த மாதிரி நான் பார்க்கல. இது ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாம். முதல்ல ஒரு நூறு குடும்பம் ஒன்றா சேர்ந்து பணமெல்லாம் ஒட்டுக்கா உள்ளே வந்து பிரித்து செலவு பண்ணுறது. இதில் இன்னொன்று பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ள பிஸ்னஸ் அவங்களும் பண்ணுவாங்க. அந்த கிபோஸ்குள்ளே பிஸ்னஸ் இருக்கும், மிகப்பெரிய பகுதியாக இருக்கும். அதில் ஒரு பிஸ்னஸ் தான் இந்த டெக்ஸ்டைல் கம்பெனி. அங்கே தான் இந்தியர்கள், நாங்கள் என் நண்பர்கள்லாம் வேலை செஞ்சது. அங்கே வந்து வாலண்டியர்ஸ்னு வருவாங்க, தன்னார்வலர்கள் வருவாங்க வெளிநாடுகள்லேருந்து. இது எப்படி வாலண்டியர் விசா யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, அந்த நாட்டை விட வசதியான நாட்டுக்கு விசா கொடுப்பாங்க. இதை விட வசதியாக இருக்கணும், ஏன்னா அப்போ தான் திரும்பி போவான், வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் திரும்பி போவான் இல்லையா, கொடுப்பாங்க. அப்போ அங்கே வாலண்டியர்ஸாக வந்த பெண்மணிகளுக்கு வந்து அவங்க டிக்கெட் போட்டு வரணும் போகணும், ஆனால் அங்கே தங்கிக்கலாம், கிபோஸ்குள்ளே தங்கிக்கலாம். அவங்க சொல்கிற வேலைகளை அவங்க செய்யணும். பொதுவாக அந்த தோட்ட வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு சொற்பமான சம்பளம் கொடுப்பாங்க, கை செலவுக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்க. மற்றபடி சாப்பாடு, தங்குமிடம் இலவசம். அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இஸ்ரேலை சுற்றி பார்த்துக்கிட்டு அவங்க கலாச்சாரத்தை கற்றுக்கலாம். இந்த கலாச்சாரத்தை கற்றுக்கிட்டு அவங்க வெளிநாட்டுக்கு திரும்ப அவங்க நாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த கலாச்சாரம் பரவணுங்கிறதுனால இந்த வாலண்டியர்ஸ் விசான்னு சொல்லி ஒன்று இஸ்ரேலில் கொடுப்பாங்க. நாங்கள் அங்கே இருக்கும்போது பெண்கள் வந்திருந்தாங்க. South Korea, England, America, Holland, Netherlands இதை சேர்ந்த இன்னும் சில நாட்டு பெண்கள்லாம் வந்து அங்கே தங்கி வேலை செஞ்சுருந்தாங்க. நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கோம். பொருளாதார நிலையில் நாங்கள் அவங்கள விட உயர்வாக இருப்போம். ஏன்னா அந்த பெண்களுக்கு வந்து அந்த நாடு வந்து பணக்கார நாடாக இருக்கலாம், சம்பளம் சொற்ப சம்பளம், எங்களுக்கு நல்ல சம்பளமாக இருக்கும். எங்களுடைய அங்கே வாழ்க்கை முறை அவர்களை காட்டிலும் நல்லா இருக்கும். அதே போல் நம்ம இங்கே தான் பேசிக்கிறோம், நீ அந்த மாநிலம், நான் தமிழ்நாடு, நீ கேரளா, நீ ஆந்திரான்னு சொல்லி நம்ம பேசிக்கிறோம், பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் வெளிநாடுன்னு போயிட்டாவே ஒரு இந்திய முகத்தை பார்த்தாலே பாஞ்சு போய் பேசுவோம். நீங்கள் இந்தியாக்காரங்களா? ஆமாம் இந்தியக்காரங்க.
இங்கிலீஷில் எடுத்துக்கலாமே, ஹிந்தி தெரியாட்டியுமே இங்கிலீஷ் பேசலாம், பேசுவாங்க, ஓரளவுக்கு எல்லாமே பேசுவோம். அப்படின்னு ஒரே சந்தோஷமாக இருக்கும். நீ அந்த கர்நாடகாவா அப்படிலாம் பேச மாட்டோம். உடனே அவங்க ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்தியர்கள் அப்படிங்கிற போர்வையில் தான், அந்த குடையின் கூட தான் அங்கே வெளிநாட்டில் இருப்பாங்க. யாருமே நாட்டை மாநிலம் பற்றி பேச மாட்டாங்க. அப்படி நிறைய நட்பு கிடைச்சதுல யுனைடெட் நேஷனில் வேலை செய்கிற மூன்று குடும்பம் கிடைச்சது. ஒன்று ஆந்திரா, ஒரு பஞ்சாபி, இன்னொருத்தருமே ஆந்திரா. மூன்று குடும்பம் அவங்கள. இந்த மூன்று பேர்த்துல இந்த பஞ்சாபை சேர்ந்த சிங், இவர் வந்து உயர்ந்த பதவியில் யூஎன்ல வேலை செய்வார். அவருக்கு தனி கார், யூஎன் ஃபுல்லாக போட்டிருக்கும். அவரோட காரை இஸ்ரேல் காவலர்கள் நிறுத்தி சோதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிக உயர்ந்த பதவியில் அவர் இருந்தார். இவங்க யூஎன் யூஎன்ல இருந்தனால எங்களுக்கு இந்த சிகரெட்டு இல்லை இந்த விஸ்கி ஐட்டம்லாம் இன்னும் மலிவாக கிடைக்கும். சொல்லப்போனால் இலவசமாகவே கிடைக்கும். விஸ்கி நட்டிங்கன்னா அவர்லாம் வந்து எங்களுக்கு பிளாக் லேபிள் தான் கொடுப்பார். ஜானி வாக்கர்ல பிளாக் லேபிள் தான் கொண்டு வருவார். சிகரெட்ல மார்ல்புறம் பண்டல் பண்டலாக கொண்டு வருவார் எங்களுக்கு. அதனால சிகரெட்டுக்கோ இந்த மதுபானத்துக்கோ தட்டுப்பாடு எந்த காலத்துலையுமே இருந்ததில்ல. ஸ்டாக் வச்சுருப்போம் எப்பவுமே. இப்போ அங்கே நாங்கள் எங்கள் இடத்துல இருந்து நாங்கள் அந்த மட் இந்த கிபூஸ்க்கு போகிறோம். அந்த பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு விஸ் மதுபானமோ சிகரெட்டோ கிடைக்காது. எங்களுக்கு சரிக்கு சரியாக விஸ் மதுபானம் குடிப்பாங்க, சிகரெட் ஊதுவாங்க, சரிக்கு சரியா. சொல்லப்போனால் எங்களுக்கு மேலேயே அவங்க செய்வாங்க அதை. அந்த இங்கிலாந்து அமெரிக்க பிள்ளைங்க, இஸ்ரேல் பெண்களுமே ஒரு சிலர் இதை செய்வாங்க. ஓகே, ஒரு முறை நாங்கள் வந்து என்னுடைய நண்பர்கள் இங்கேருந்து ஒரு நாலு பேர் இதெல்லாம் சரக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி அங்கே போய் பார்ட்டி பண்ணலாம் நண்பரோடு சேர்ந்து சொல்லி அங்கே எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் இந்திய, நாங்கள் இந்திய எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க தான், சேர்ந்துக்கிட்டு இந்தியர்கள் தான் அங்கே சொல்லுவாங்க, பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது இந்த கிபூஸில் வேலை செய்கிற இந்த பிள்ளைங்க, இந்த நாட்டு பிள்ளைங்க எல்லாமே எங்களோட சேர்ந்து வந்து எங்ககிட்ட கொஞ்சம் காசும் இருக்குது, சரக்கு சிகரெட் இருக்குது, அதனால் அந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு சரமாரியாக குடிக்கிறோம். எத்தனை பாட்டில் கொண்டு போனோமோ காலியாகிட்டே இருக்கும், சிகரெட் ஊதி தள்ளிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இப்படியே போயிட்டுருக்கு. எல்லா பொதுவாக எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். சரக்கு அதிகமாகி அதிகமாகி ஒரு குறிப்பிட்ட மிட் நைட் ஆகும்போது நள்ளிரவுலலாம் நான் ஃப்ளாட் ஆகிட்டேன், மட்டையாகி படுத்துட்டேன். ஓகே, நண்பர்கள் இருக்க தைரியம் தான், படுத்துக்கிட்டேன். காலையில் எந்திரிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கண்ணா பின்னான்னு திட்டினானுங்க. உன்னால் இந்தியாவுக்கே கேவலம், நீ எல்லாம் ஒரு ஆளாடா, ஏன்டா எங்களுக்கு நண்பனாக இருக்க, ஏன்டா இந்தியா பேரை கெடுக்கிறேன். எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பிரச்சனைன்னு கேட்கும்போது அந்த வந்திருந்த பெண்கள் America, England, Holland, South Korea பெண்களில் அந்த இங்கிலாந்துக்கார புள்ள பேர் விக்டோரியா, டோரா டோரான்னு கூப்பிட்டாங்க. உண்மையாகவே இங்கே இருக்க நடிகைகளை பின்னாடி இருக்கணும், அந்த தோற்றம் அப்படி இருக்கும்.
நள்ளிரவு நான் ஃப்ளாட் ஆன பிறகு அந்த புல்லை வந்து என் மேலே விழுந்து கண்டிப்பாக நீ எந்திச்சு என் கூட பார்ட்டிக்கு வான்னு எழுப்பியிருக்கு. என்னால் எந்திரிக்க முடியல, நான் ஃப்ளாட் ஆகிட்டேன். திரும்ப திரும்ப என் மேலே படுத்து எனக்கு எழுப்பியிருக்கு, நான் எந்திரிக்கலை. இதுதான் பிரச்சனை. எனக்கு இது உண்மையாகவே தெரில, நடந்ததே தெரில. காலைல போட்டு அவ்வளோ திட்டு, உன்னால் எங்களுக்கெல்லாம் மானக்கேடுறா, நீ ஏன்டா இப்படி இருக்க அதுக்குன்னு சரி உண்மையாகவே எனக்கு தெரில. சரி ஓகே, அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு. திரும்ப நாங்கள் அடுத்த நாள் எங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து இந்த யூஎன் ஃப்ரெண்ட்ஸுக்குமே போயிடுச்சு. அவங்களும் வந்து அவங்களும் வந்து என்னை திட்டுறாங்க, உன்னால் எவ்வளோ பெரிய மானக்கேடு பாருங்க, இதில் என்ன மானக்கேடு, இதெல்லாம் ரொம்ப நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஏன் இப்படி நீ போய் இப்படி நம்ம பே நாட்டு பேரக்கு எடுத்துக்கிட்ட அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, திரும்ப ஒரு இருபத்தஞ்சு நாள் கழித்து அதே இடத்துக்கு போகிற சந்தர்ப்பம் அமைஞ்சது. இந்த யூஎன் நண்பர்கள் வாழ்த்து சொல்லி இன்னும் அதிகமாக பிளாக் லேபிள் சிகரெட்ஸ் வாங்கி எல்லாம் கொடுத்து இந்த தடவையாவது போய் உருப்படியான காரியத்தை பண்ணி ஃப்ளாட் ஆகாதுன்னு சொல்லி அனுப்புகிறேன். எனக்கு இன்னும் ஞாபகமாக இருக்குது. சரி ஓகே, திரும்ப போயிட்டோம். ஆனால் எனக்கு அந்த சவுத் கொரியா பொண்ணு மேலே தான் ஒரு ஈடுபாடு இருந்தது. போய் திரும்ப இதே போல தான் பார்ட்டிலாம் ஆரம்பிச்சிட்டோம், குடிச்சிட்டு இருக்கோம், புகை புகை போயிட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த டோரா பிள்ளைய காணோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அந்த புள்ள வந்துச்சு. பயங்கரமான தோற்றம் அப்படியே வந்துச்சு. வரும்போதே இனிப்புகளை கொடுத்துக்கிட்டே வந்துச்சு, வரிசை இனிப்பு கொடுத்து வந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா ஏதோ பிறந்த நாள் இனிப்பு கொடுக்குறப்ப எனக்கு வந்து இனிப்பு கொடுத்தா, அப்போ ஒரு பொண்ணு அங்கேருந்த ஹாலந்து பொண்ணு தான் கேட்டுச்சு, எதுக்கு இனிப்பு கொடுக்குற கொடுக்குற அப்படிங்கும்போது, இந்த இஸ்ரேலுக்கு வந்து நூறு ஆண்களோட நான் படுக்கையை பகிர்ந்துக்கிட்டேன், நூறு ஆண்களோட, இன்னைக்கு நூறாவது ஆண்களோட ஆணோட நான் படுத்துட்டேன், அதுக்கான வெற்றி விழாவை இந்த மிட்டாயை கொடுக்குறேன்னு சொல்லி அது ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி கொடுச்சு. அப்படியே எங்களுக்கு எல்லாமே, நான் உட்பட என் நண்பர்கள் உட்பட பேயறிந்த மாதிரி ஆகிட்டோம். உண்மையாகவே உண்மையாகவே நல்லா ஷாக் ஆகிட்டேன், நல்ல வேடா தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி. இஸ்ரேலுக்கு வந்து நூறு ஆண்கள்னா அந்த பிள்ளை எத்தனை நாட்டுக்கு போயிருக்கணும், இல்லை இங்கிலாந்தில் எத்தனை நாட்டு ஆண்கள்கிட்ட பழகிருக்கணும், அப்போ ஆயிரத்தில் ஒருவனாக நான் மாறி இருப்பேன், நல்ல வேளை தப்பிச்சேன்னு தான் நினச்சேன். உண்மையாகவே அன்னைக்கெல்லாம் சேரை தள்ளி போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் குடிச்சு மட்டையான மாதிரி நல்லாவே நடிச்சிடணும், அவ்வளோ பயம் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கூட இந்த காரியம் தப்புங்கிற நினைப்போ அந்த கூட இருந்த பிள்ளைங்க, அந்த சவுத் கொரியா தவிர மற்ற பிள்ளைங்க எல்லாமே இதுக்கு கையை கொடுத்து கட்டி பிடிச்சி வாழ்த்து வச்சாங்க. மிக பெருமையான விஷயம் போல. நிச்சயமாக உங்களால் நம்ப முடியாது. வந்து ஒரு சில மாதங்கள்லேயே ஒரு வயசுக்கு வந்த புள்ள அவங்களோட அப்பா அம்மா வெளிநாட்டுக்கு அவங்கள அனுப்புகிறாங்க யாரும் இல்லாமல். அப்படி இங்கே வந்த புள்ள நூறு பேர்த்து கூட படுக்கையை பகிர்ந்துக்குது. ஒரு முன்பின் தெரியாத தேசம், முன்பின் தெரியாத ஆட்கள் நூறு பேர்த்து படுக்கையை பக பகிர்ந்துக்குது. அதை பெருமையாக பகிரங்கமாக சொல்லுது, மற்றவர்கள் பாராட்டுறாங்க, அதுக்கு கட்டி பிடிச்சி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. உண்மையாகவே என் நண்பனுங்களாம் அப்படி முறைச்சேன், அவன் ஒரு வாய் திறந்து பேசலை. சீமா அன்னைக்கு நான் போயிருந்தேன்னா என்ன சொல்கிறது, ஒரு நோய் கூட நம்ம ஆட்பட்டிருக்கலாம். அவ்வளோ இதாக என்னை மெயின்டைன், அங்கே வந்து ஃபிட்னஸ் ரொம்ப நான் மெயின்டைன் பண்ணுவேன். என் மிஷின் வீட்டிலேயே அதுக்கெல்லாம் மிஷின்லாம் போட்டு வச்சுருப்பேன். அந்த இதெல்லாம் வந்து இந்த கலாச்சாரம் முக்கியமாக அதை தெரிஞ்சுக்க தான் உங்களுக்கு பதிவு பண்ணேன். சர்வசாதாரணமாக அதை பேச முடியுது, செய்ய முடியுது, அவங்க பெற்றோர்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. இத்தனைக்குமே இந்த இந்த புள்ள இங்கிலாந்து, அந்த நடிகை கோகோ பே ஆஸ்திரேலியா. கலாச்சாரம் உள்ளவர்கள், நீண்ட நாள் பாரம்பரியம் உள்ளவர்கள் சொல்றாங்க, சர்வசாதாரணமாக இந்த காரியத்தை எடுத்துக்கிறாங்க. உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அதை வந்து என்னால் பசு மரத்தில் பாய்ந்த ஆணி போல பாய்ஞ்சு அந்த புள்ள மிட்டாய் கொட்டு நான் நூறு பேர்த்துல போயிட்டேங்கிறது சொன்னது அப்படியே சிரிச்சுட்டு பெருமையாக சொன்னது அப்படி இன்னும் மறக்க முடியாமல் இருக்கு. ஒருவேளை நான் வந்து பழகியிருந்தால் ஆயிரத்தில் ஒருவன் என்ற பெயரோடு இருந்திருக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்முடைய பெண்கள் எந்த அளவு உன்னதமானவர்கள் என்று. இத்தனைக்கும் இத்தனை கழிசடை மீடியாக்கள் சூழ இருந்துமே சொல்வதெல்லாம் உண்மை போன்ற தேவையற்ற பேச்சுக்கள் இருந்துமே, எங்கேயோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், நான் ஒத்துக்கிறேன், இருக்கவே இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை எடுத்து கொண்டு அது மேடை போட்டு பேசி கோடிக்கணக்கான மக்களுக்கு பேசும் இந்த கழிசை போன்ற நிகழ்வுகள் இருந்துமே தங்களுடைய கண்ணியத்தை காப்பார்கள். நிச்சயமாக அது வந்து நமக்கு ஒரு பாடமாகவே அமையும். நமக்கு வந்து செய்திகள் படிக்கும்போது இல்லை இந்த மீடியாக்கள் இந்த வலைதளத்தில் பார்க்கும்போது இந்த கழிசடைகள் நிறையவே பார்க்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து தேவையற்ற இல்லை கோடிகள் ஒரு பிறவிகள். ஆனால் இதைத்தான் இவனுக்கு எடுத்து காட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது முதல்ல நம்ம குடும்பத்தை பார்க்கணும். அன்றைய காலத்துலேருந்து இந்த காலத்தை வரைக்கும் பார்க்குறோம். நம்ம குடும்பம், நம்ம பெண்கள் எப்படி இருக்காங்க, நம்ம உறவினர்கள் நண்பர்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க, நம்ம சுற்றுப்புறத்தில் எப்படி இருக்காங்கன்னே எங்களுக்கு புரியும். இன்னைக்கு வரைக்கும் கலாச்சாரம் உண்மையாகவே கண்ணியமாக காப்பாற்றப்படும். இந்த இந்த இங்கிலாந்து பெண்ணெல்லாம் யோசித்துக்கு இதுக்கு அந்த பெண் வந்து இங்கிலாந்து அந்த புள்ள டோரா வந்து ஒரு விபச்சார பெண்லாம் கிடையாது, நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெண், ஒரு சராசரி பெண் தான். அந்த பெண்ணே இப்படி இருந்துச்சுன்னா அங்கே இருக்குன்னு இருக்க பெண்ணு எப்படி இருப்பாங்க பாருங்களேன், நம்பவே முடியாது. இவங்களெல்லாம் ஒப்பிட்டு பேசின பேசினோம்னா பார்த்தோம்னா அதே போல தான் அங்கேருந்து இந்த ஹாலந்து, அமெரிக்கா, இந்த பிள்ளைங்களாம் அப்படி தான் இருந்தாங்க.
நமக்கு இந்த இந்திய பெண்கள், தமிழக பெண்கள் துணையாக கிடைக்க, நம் வாழ்க்கை துணையாக கிடைக்க நிச்சயமாக கோடி மடங்கு கொடுத்து வச்சிருக்கணும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இதுக்காக தான் இந்த பதிவே கொடுத்தேன். நம்ம வந்து அதோட அவர்களுடைய அருமை புரியாமல், அவருடைய மகத்துவம் புரியாமல் தான் நம்ம நிச்சயமாக நடத்துகிறோம்னு நினைக்கணும். இது போல் நிறைய என்னால் பேச முடியும். ஒரு முக்கியமானதுனால இது நிகழ்வெடுத்து பேசினேன். இந்த ரெண்டு பெண்களையும் பார்த்துக்குங்க, சாதாரணமாக இதை செய்துக்கிட்டு அவர்கள் துணைவர்கள் இதை ஏற்றுக்கிறாங்க. இப்படி போகிறத அவங்க ஏற்றுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளால் கற்பனை கூட பார்க்க செஞ்சு பார்க்க முடியாது. நான் உங்களுக்கு சொல்ல வர்றது தான், பெண்கள் நினச்சிக்கணும் இதை போன்ற விஷயங்கள். அதாவது வந்து இதுவுமே தேவையான விஷயம் தான். படுக்கிற விஷயங்கள் பேசுகிற தப்பு இல்லை, தேவையான விஷயம் கூட. உலகத்தில் முதல் இடத்தில் இருப்பவர்கள் அமெரிக்காவை தாண்டி, அமெரிக்கனை தாண்டி, இங்கிலாந்து நாட்டை தாண்டி, ஆஸ்திரேலியாவை, ஜெர்மனிலாம் தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி முதல் இடத்தில் இருக்கும் ஆண்கள் இந்திய ஆண்கள் தான். அதுவும் அந்த பெண்கள் வந்து அந்த கோகோ பே இந்தியாவில் வந்து பல இந்தியரோட பழகி தான் இந்த முடிவை அவங்க கொடுத்தாங்க. அதே போல் அதை விட முக்கியம், நமக்கு நம்ம துணை கிடைக்க இந்த இணை இதை போன்ற பரிசுத்தமான பெண்கள் கிடைக்க, நிச்சயம் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி ஆகணும், பரிசுத்தமான பெண்கள் கிடைக்க கோடி மடங்கு கோடி முறை நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நன்றிகள்.